நாகேந்திரன் உங்களால் உருவாக்கப்பட்டவன், உங்களால் வளர்க்கப்பட்டவன் இந்த நயினார் நாகேந்திரனுக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் நெல்லை மாவட்டத்தினுடைய குரல் பாராளுமன்றத்தில் ஒலிப்பதற்கு உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று நான் அன்போடு கேட்டுக் கொள்கிறேன். என்னை பொறுத்த மட்டிலும் நெல்லை மாவட்டத்தில் எல்லோரும் நான் எல்லோரும் வீட்டு பிள்ளையாகத்தான் இருக்கிறேன். என்றென்றும் நான் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன் என்கின்ற உணர்வோடு நான் தொடர்ந்து உங்களுக்கு பணியாற்றுவேன், சேவை செய்வேன். ஆக மோடியுடைய திட்டங்கள் அனைத்தும் எல்லா வீடுகளுக்கும் சென்று சேருகின்ற வகையில், இலவச வீடாக இருந்தாலும் சரி, எரிவாயு கனெக்ஷனாக இருந்தாலும் சரி, கழிவறையில் கட்டுவதாக இருந்தாலும் சரி, பெரிய மூணு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே தமிழகத்திற்கு நிதி வந்திருக்கிறது. இன்னும் தொடர்ந்து தமிழகம் வளர்ச்சி பாதையில் பெற்றிட, இந்திய திருநாடு உலக அரங்கில் ஒரு வல்லரசு நாடாக மாறிட எல்லாருக்குமான கட்சி. கடந்த பத்தாண்டுகளில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எல்லோரும் சமம், எல்லோருக்கும் எல்லோருமான கட்சி என்று இந்தியில சொல்ல போனால் சப்கா சாத் சப்கா விகாஸ் இந்தியில சொல்ல போடுவாங்க. ஆனா இந்த பத்திரிகையில இந்தியில பேசுறாரு உடனே பத்திரிகையில போட்டுருவாங்க. நல்ல விஷயம் எங்க இருந்தாலும் நம்ம எடுத்துக்கிறலாம். ஆனா மோடியுடைய கொள்கையே எல்லோருக்கும் எல்லோருக்கும் நலமான வாழ்வு, வளமான வாழ்வு, இதனுடைய தமிழ் அர்த்தம். அதுல வந்து நான் நீ என்கின்ற பேதம் இல்லாமல் இந்த நாடு நலம் பெற வேண்டும், நல்லாட்சி தொடர்ந்து வர வேண்டும், மீண்டும் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. காங்கிரஸ், ஐஜேபி, நீதி கட்சி, இப்படியாக எல்லா நடைபெறுகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்கள் அனைவருடைய சார்பாகவும் நான் தாமரை சின்னத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக போட்டியிடுகிற எனக்கு தாமரை சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள் என்று நான் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.